வணக்கம். அதிகாரம் 34, நிலையாமை. குறள் எண் 332. கூத்தாட்டு அவைக்குழாந்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அதுவெளிந்தற்று. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். கூத்தாட்டு அவைக்குழாம் அப்படின்னு என்னென்னா, கூத்தாட்டுன்னா கூத்தாடுதல் செய்கின்ற, அவைக்குழா அப்படின்னு என்னென்னா அரங்கு, அந்த அரங்கில் இருக்கின்ற கூட்டமானது. ஒரு கூத்தாடுதல் நடந்தால், ஒரு நாடகம் நடந்தால் அந்த அவையிலே இருக்கக்கூடிய அந்த கூட்டமானது, தற்றேனா அத்தன்மையுடையதே. எதை சொல்ல வர்றாங்கன்னா பெருஞ்செல்வம், திரண்ட செல்வம். அதாவது மிக பெரும் அளவில் நம்மிடத்தில் சேருகின்ற செல்வமானது கூத்தாடுதல் நடக்கும் பொழுது அந்த அவையில் திரளக்கூடிய அந்த கூட்டத்திற்கு ஒத்தது. சரி, அடுத்து என்ன சொல்ல வர்றாங்க? போக்கும் அந்த செல்வமானது போவது என்பது அது விழிந்தற்று. அது என்னது? அந்த அரங்க கூட்டமானது போனார் போன்றது. அதாவது அந்த நாடகம் முடிந்த பின்போ அல்லது அந்த கூத்தாடுதலானது முடிந்த பின்போ அந்த அரங்கை விட்டு அந்த மக்கள் கூட்டம் வெளியேறும் அல்லவா, அது போன்றதுதான் நம்மிடமுள்ள செல்வம் போவதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது செல்வமானது நிலைத்தன்மை அற்றது அப்படின்றத இப்படி சொல்ல வர்றாங்க. ஒரு அவையில் வந்து கூத்தாட்டம் நடந்துச்சுன்னா அதில் எப்படி கூட்டம் வருமோ அதுபோல் செல்வம் வரும். போவதும் என்பதும் அந்த கூத்தாட்டம் முடிந்த பின்பு மக்கள் வெளியேறுவார்கள் அல்லவா, அதுபோல் நம்மை விட்டு போய்விடும். அது நிலைத்தன்மை அற்றது. அதை தான் வந்து இங்கே குறிப்பிட வர்றாங்க. அதாவது இந்த குறளை வந்து நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு கூத்தாட்டம் நடக்கும் பொழுது எப்படி மக்கள் கூட்டம் அங்கு அலைமோதி வருமோ அதுபோன்று திரண்ட செல்வமான நம்மிடம் சேரும். அதுபோலவே அந்த நாடகம் முடிந்த பின்பு, அந்த கூத்தாட்டம் முடிந்த பின்பு எப்படி அந்த மக்கள் அந்த இடத்தை விட்டு கலைந்து செல்வார்களோ அதே போல் செல்வம் நம்மை விட்டு செல்லும். செல்வமானது நிலைத்தன்மை அற்றது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக உணர்த்தியிருக்காங்க. குறள் விளக்கம்: திரண்ட செல்வமானது கூத்தாடுதல் நடக்கும் அரங்கிற்கு கூட்டம் வருவது போன்றதாகும். அச்செல்வம் கைவிட்டு போவது அந்த நாடகம் முடிந்து அரங்கின் கூட்டம் கலைவதை போன்றது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.